அமெரிக்காவின் டீலிங்கை தூக்கி வீசிய UAE, துருக்கியுடன் கைகோர்ப்பு, இந்தியா உஷாராகுமா? அமெரிக்காவின் F-35 ரக போர் விமானத்தை வாங்கும் யோசனையை கைவிட்டுவிட்டு துருக்கியின் விமானத்தை வாங்க ஐக்கிய அரபு அமீரகம் முடிவெடுத்துள்ளது. இந்த தகவல் வெளியாகியுள்ள நிலையில் உலக நாடுகள் ஒதுக்கித் தள்ளும் விமானத்தை டிரம்ப் இந்தியாவில் தலையில் கட்ட பார்ப்பதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தங்களது விமானம் தான் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று america கூறி வருகிறது. ஆனால் அதன் நட்பு நாடான அமீரகமே F-35 வாங்க ஆர்வம் காட்டாதது விவாதங்களை கிளப்பியுள்ளன. மேலும் துருக்கி தற்பொழுது ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை உருவாக்கியிருக்கிறது. இந்த திட்டத்தில் ஐக்கிய அரபு அமீரகம் இதனை விரும்பும் தெரிவித்துள்ளதாக துருக்கி ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் தலைவர் ஹேமந்த் கூறியுள்ளார். அபுதாபியில் IDEX 2025 எனும் பெயரில் தற்பொழுது பாதுகாப்புத்துறை கண்காட்சி நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்றிருந்த ஹேமந்த் மேற்கூறிய விஷயத்தையும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்காவின் போர் விமானத்தை தவிர்க்கும் இரண்டாவது அரபு நாடாக அமீரகம் மாறியிருக்கிறது. ஏற்கனவே சவுதி தலையில் america F-35 வைத்து மிளகாய் அரைத்து பார்க்கிறது என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் உஷாரான சவுதி சைலண்டாக நழுவிக்கொண்டது. அதே பாணியில் அமீரகமும் இப்போது கழண்டு கொள்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் விமானங்களை அமீரகம் வாங்க மறுப்பது இது இரண்டாவது முறையாகும். ஏற்கனவே F-22 குறித்த பேச்சுக்கள் எழுந்தபோது பிரான்ஸ் பக்கம் கை காட்டி ரஃபேல் விமானங்களை வாங்கி தப்பித்து விட்டது. இப்போது துருக்கியின் ஐந்தாம் தலைமுறை கான் விமானங்களை வாங்கப் போவதாகவும் அறிவித்திருக்கிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.